ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் வீக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம காவேரி வந்துட்டு ஸ்டால் போகிறதுக்காக திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக வெளியே போகிறாங்க. அதே மாதிரி நம்ம விஜயும் காவேரியை பார்க்கறதுக்காக வந்துட்டுருக்காரு. ரெண்டு பேரும் வெளியே மீட் பண்ணிக்கிறாங்க. திடீர்னு காவேரி வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. விஜய் வந்து ரொம்பவே பதட்டப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போயிட்டு டாக்டர் செக் பண்ணி பார்த்ததும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இந்த டைமில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜய் ரொம்ப ஷாக்கிங்காக என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு காவேரியை போயிட்டு கேட்குறாரு, ஏன் இதை மறைச்ச எங்கிட்ட இருந்து, எதுக்காக மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காவேரி இருந்துட்டு நீங்கள் வெண்ணிலா பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வந்த அப்புறம் நான் உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நீ நான் பாப்பா மூணு பேரும் இனிமேல் சந்தோஷமாக வாழலாம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் என்ன, காவேரி வீட்டுக்கு தான் போகிறாரு. சாரதா இருந்துட்டு காவேரி கிட்ட என்ன காவேரி இவர் கூட வந்திருக்க, எ எதுக்காக இவர் கூட வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்குறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு ரொம்பவே சைலண்ட்டாகவே இருக்காங்க. விஜய் இருந்துட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. நம்ம சாரதா வந்துட்டு வாயடிச்சு போய் நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்கா குமரன் எல்லாம் அப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தாத்தா பாட்டி ரெண்டு பேருக்குமே விஜய் வந்து சொல்லிடுறாரு. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது வெண்ணிலாக்கு தெரிய வருது. ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இனிமேல் நமக்கு விஜய் கிடைக்க மாட்டாரா, இல்லை இல்லை நம்ம எனக்கு தான் விஜய், என்ன ஏதாவது பண்ணி நான் விஜய் எப்படியாவது கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, பசுபதிக்கும் ராகினிக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனிமேல் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாதா, அப்படி என்ன பிரிக்க முடியாதுன்னு பசுபதி கேட்குறாரு. கண்டிப்பாக பிரிக்கலாம், அவளுக்கு வந்து எப்படியாவது ஆக்சிடென்ட் பண்ணி அந்த குழந்தைய கழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி பிளான் பண்ணுறாரு. பசுபதி பிளான் பண்ணது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக்.